எங்களுடைய குலதெய்வம் தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய வரலாறை ஆறாம் பாட புத்தகத்திலிருந்து நீக்கி இந்த தமிழக அரசு எங்களுடைய முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு ஒரு துரோகத்தை நிறைத்திருக்கிறது. அது மட்டுமின்றி இந்த அரசு எங்களுடைய குறிப்பாக எங்களுடைய முக்குலத்தோர் சமுதாயத்தினரை வஞ்சிக்கிற அரசாக இன்று இந்த தமிழக அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. உத்தம தலைவன் தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய வரலாறு நாடு அறியும், உலகம் அறியும். அவருடைய வரலாறை நீக்குவதற்கு என்ன காரணம், நீக்க வேண்டிய அவசியம் என்னவென்று இருக்கிறது. நீக்கியதற்கு உடனே இந்த தமிழக அரசு அந்த ஆறாம் பாட புத்தகத்தில் இந்த வருடமே சேர்க்க வேண்டும். அதைத் தொடர்ந்து மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு எங்களுடைய தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய பெயரை சூட்டிட வேண்டும். இந்த இரு கோரிக்கைகளையும் மையப்படுத்தி இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று ஆர்ப்பாட்டமாக இன்று ஆரம்பிக்கப்பட்ட எங்களுடைய இயக்கத்தின் சார்பில் இந்த போராட்டம் அடுத்த கட்டமாக அடுத்து எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று இதை நிறைவேற்றவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் எங்களுடைய முக்குலத்தோர் சமுதாயத்தின் சார்பில் மாபெரும் பந்த் நடத்துவோம் என்று அனைத்து தலைவர்களையும் கூட்டி அனைத்து இயக்கங்களையும் கூட்டி எங்களுடைய அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகம் கட்டாயமாக அந்த ஒரு நிலைவினை கண்டிப்பாக செய்து முடிக்கும். இந்த தமிழக அரசு தயவு கூர்ந்து இன்றைக்கு ஆட்சி கட்டிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு எங்களுடைய முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய ஓட்டு வங்கி தான் முக்கிய காரணம். அது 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 மறைந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு அந்த ஆன்மாக்கு தெரியும். இந்த சமுதாயத்தின் மீது ஒரு உண்மையான பாசமும் பற்றும் கொண்ட புரட்சி தலைவி அம்மா மீது பற்றுள்ளவர் எவரும் முக்குலத்தோர் சமுதாயத்தை பழிவாங்க மாட்டார்கள். இதை இந்த தமிழக அரசு செய்து செய்து வருகின்றது என்றால் இந்த சமுதாயத்தின் மீது தனிப்பட்ட எதிர்ப்பு திரு தமிழக முதல்வர் திரு எடப்பாடி அவர்களுக்கு, திரு துணை முதல்வர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களே, முக்குலத்தோர் சமுதாயத்தில் பிறந்த நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? சமுதாயத்தினுடைய வரலாறை முற்றிலும் அழிக்க நினைக்கிறார்கள். ஏழாம் பாட புத்தகத்தில் வரும் என்று எங்களை திருப்தி படுத்த சொல்லும் அந்த பதில் கண்டிப்பாக எங்களுடைய சமுதாயத்தையும் சரி எங்களுடைய மக்களையும் சரி திருப்திப்படுத்தாது. தமிழக அரசு தமிழக அரசு நிச்சயமாக இந்த ஆறாம் வகுப்பு பாட புத்தகத்தில் இந்த வருடத்திலே எங்களுடைய தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய பெயரை கண்டிப்பாக சூட்ட வேண்டும் சூட்ட வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த மாபெரும் போராட்டம் நடத்து நடத்தப்படுகிறது. அடுத்த கட்டமாக இந்த போராட்டம் முடிவாக இருக்க வேண்டும். இது தமிழக அரசு உடனடியாக பரிந்துரை செய்து உடனே எங்களுடைய ஐயா பேரையும் சேர்க்க வேண்டும். மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு எங்களுடைய தெய்வீக திருமகன் உலக உத்தமன் உலக எங்களுடைய முருக கடவுள் அவருடைய பெயரை பன்னாட்டு விமான நிலையத்துக்கு உடனே சூட்ட வேண்டும் என்று அன்பார்ந்து கேட்டுக்கொள்கிறேன்.
தன்னான தானானே தானான.